இன்றைக்கி நிலக்கடலை சுண்டல் செய்ய போகிறோம். பச்சை நிலக்கடலையை உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை குக்கரில் போடுவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதை முழுகிற அளவுக்கு. கடலைக்கு தேவையான உப்பு. இதை வச்சு மூடி 2 விசில் வச்சுருவோம். கொஞ்சமாக எண்ணெய் காயம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, இது காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வேக வச்ச நிலக்கடலை, நிலக்கடலை சுண்டல் ரெடி. சுண்டல் அதுமாரி போட்டுட்டு அதுமாரி பொடியாக நறுக்குனா வெங்காயம், பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி, இப்படி ஸ்பூன் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுமாரி நிலக்கடலை கொண்ட சுண்டல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.